ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நைட்டுக்கு அடை தோசையும் தேங்காய் சட்னி தாங்க. அடை மாவு வந்து மிஸ் ஆகிடுச்சுங்க, அரைச்சி வச்ச வீடியோ வந்து. இப்போ அந்த அடை மாவோட கொஞ்சம் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம அடை தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அடை மாவுக்கு அரைக்கிறதுக்கு 2 டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அரிசி அளவு எடுத்து பார்த்தீங்களா, அதே டம்ளர் அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, கால் டம்ளர் துவரம் பருப்பு, கொஞ்சம் உளுந்து தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அரிசி அரைக்கும் போது வரமிளகா ஒரு 5 வரமிளகா, சோம்பு, ஜீரகம், இஞ்சி பூண்டு போட்டு நம்ம அரிசியை தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு மறுக்க கடலைப்பருப்பு இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரெண்டு மாவு ஒன்றா கலந்து விட்டுங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வெங்காயம் கலந்து தோசை ஊற்றிட்டா அடை தோசை ரெடி ஆகிடுங்க. அடுத்த வாட்டி நான் வீடியோ வந்து அரைச்ச மாவையும் நான் எடுத்து வீடியோ எடுத்து போடுறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.